அன்னை சாரதையின் அன்பு செல்வியரே, செல்வர்களே, சஞ்சலா_நிஸ்சலா பகுதி நூற்று பத்தின் வாயிலாக உங்களோடு தொடர்பு கொள்வதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய விளக்கம் சென்ற வார கேள்விக்கு அளிக்கப்பட்ட பதிலின் தொடர்ச்சிதான். சென்ற வார கேள்வி அன்பர் ஒருவர் கேட்டிருந்தார், எவ்வளவு நேரம் கர்மயோகம் செய்ய வேண்டும் என்பது போல இருந்தது அவர் கேள்வி. அதற்கு நம்முடைய முதல் கட்ட பதில், கர்மயோகம் என்பது நீங்கள் என்ன காரியம் செய்கிறீர்கள் என்பதை பொறுத்ததல்ல, எவ்வளவு நேரம் செய்கிறீர்கள் என்பதை பொறுத்தது அல்ல, என்ன மனப்பான்மையில் செய்கிறீர்கள் என்பதுதான் ஒரு செயலை கர்மமாகவோ கர்ம யோகமாகவோ ஆக்குகிறது அப்படின்னு சொன்னோம். அந்த கர்மயோகத்தினுடைய மிக முக்கியமான அம்சம்னு சொல்கிறத விட உயிர்நாடியான தன்மை, கர்மயோகி ஒருவனுக்கு இருக்க வேண்டிய மனப்பான்மை. என்ன மனப்பான்மை தான் கர்மத்தை கர்மயோகமாக்கும்னு சொன்னோம். என்ன மனப்பான்மை அது அப்படின்னு, செய்வதெல்லாம் ஈஸ்வரார்ப்பணம் என்கிற மனநிலையோட கர்மம் புரியணும் அப்படின்னு பார்த்தோம். ஈஸ்வரார்ப்பணம் பண்ணுவதுன்னா என்ன அர்த்தம்? நான் செய்கிற இந்த செயலுக்கு உண்டான பலன் எனக்கு வேண்டாம் என்பது தான். இதை இறைவனுக்கு கொடுத்துட்டேன்னா என்ன அர்த்தம்? இந்த பலனை, இந்த கர்மத்தை அனைத்தையும் இறைவனுக்கு கொடுத்து விட்டேன்னு அர்த்தம். இப்போ அரசாங்கத்தில் வந்து ஒரு நம்ம கப்பல் படைக்காக ஒரு பெரிய கப்பல் கட்டுறாங்கன்னு வச்சுப்போம். அதை வந்து பிரதமர் தேசத்துக்கு அர்ப்பணித்தார் அப்படிங்கிறோம். தேசத்துக்கு அர்ப்பணிக்கிறதுன்னு என்ன? தேசம் அதை பயன்படுத்திக்கும், இந்த நாட்டு நலனுக்காக அது பயன்படுத்தப்படும். அதை மாதிரி ஈஸ்வரார்ப்பணம்னா என்ன அர்த்தம்? இந்த செயலின் பலன் எனக்கு வேண்டாம்ங்கிறது தான் அர்த்தம். இதுதான் கர்மயோகத்தினுடைய ரகசியம். வேற எல்லா விளக்கங்களும் எத்தனையோ இன்னும் கொடுக்கலாம், ஆனால் அதெல்லாம் மையமாக எதில் இருக்குது? இப்படியெல்லாம் செய்யக்கூடிய இந்த கர்மத்தினுடைய பலன் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வைராக்கியம்தான் கர்மயோகம். எனக்கு பலன் வேண்டாம், நான் செஞ்சிருக்கேன், அப்போ நான் அனுபவிக்காமல் அது ஒன்றும் தப்பு இல்லையே, நான் உன்னோடது போய் திருடலையே அப்படின்னு சொன்னால் அது தவறு இல்லை தான், அது தர்மத்துக்கு உட்பட்டது தான். நான் செய்த செயலுக்கு எனக்கு அந்த புண்ணியம் கிடைக்கணும் என்பது தவறு அல்ல, அதுவும் அறத்துக்கு தர்மத்துக்கு உட்பட்டது தான். ஆனால் அது பந்தப்படுத்தும் தன்மை உடையது.
நான் செய்த நற்செயலின் பலனை நான் அனுபவிக்க வேண்டும் என்று ஒருவன் நினைத்தால் அவன் தெரிந்தோ தெரியாமலோ செய்யக்கூடிய தவறான செயல்களின் பலனையும் அனுபவித்தே தீருவான் என்பது இயற்கை நியதி. அப்போ நான் செய்கிற பாபத்துக்கு பலனாகிய துன்பம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு ஒருத்தன் நினச்சா என்ன செய்யணும்? நான் பண்ணுற புண்ணியத்தின் பலனாகிய சுகமும் எனக்கு வேண்டாம்னு தைரியமாக விட்டு ஒதுங்கிடணும். ஆனால் இயற்கையில் நம்மால் செயல் புரியாமல் இருக்கவும் முடியாது உலக வாழ்க்கையில். அதனால் செயலும் புரியணும், அந்த செயலுக்கான பலன் எனக்கு வந்து சேரணுங்கிற ஆசை இல்லாமலும் இருக்கணும். இதுதான் கர்மயோகம். இது கர்மயோகத்தினுடைய உயிர் நாடியான கருத்து. இந்த மைய கருத்தை வைத்துக்கொண்டு இன்னும் பல கிளை கருத்துக்களையும் நாம் சிந்திக்க வேண்டியிருக்கு. அப்போ கர்மத்தை ஈஸ்வரார்ப்பணமாக செய்கிறேன் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? அப்படி எனக்கு பலன் வேண்டாம் என்று சொல்பவனுக்கு கூட இயற்கை நீதி என்னென்னா, ஒரு செயல் செய்தால் அதற்கு ஒரு பலன் இருந்தே தீரும். நீ வேண்டாம்னு சொன்னாலும் அது என்றைக்கோ ஒரு நாள் வரப்போகிறது, உரிய காலத்தில் அது உன்னை வந்து சேரும். இந்த கர்மயோகம் இல்லை, இந்த கர்மத்தின் பலன், கர்ம பலன் ஒருவனை வந்து எப்படி சேருகிறதா, அதற்கு நம்முடைய பழைய சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கிற உதாரணம் என்ன அப்படின்னா, ஒரு பட்டியில் பசுமாடுகள்லாம் அடைச்சி வச்சுருக்கு. பால் கறக்க முன்னாடி இந்த கண்ணுக்குட்டியை வந்து அவுத்து விட்டுற மாட்டாங்க. எல்லா பாலையும் குடிச்சிருச்சுனா கிடைக்காது. அதனால் குட்டிகளை தனியாக இருக்கும் வச்சுருப்பாங்க. இப்போது இந்த குட்டிகள் அடைச்சிருக்கிற பட்டியை திறந்து விட்டுருவாங்க. பால் கறக்க போகிற நேரத்துக்கு நீ போய் குடிச்சிக்கோ, டக்குன்னு கறந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. அப்படி திறந்து விடும் பொழுது இந்த கண்ணுக்குட்டி ஒவ்வொன்றும் சரியாக அந்த மாட்டு பண்ணையில் இரநூறு மாடு இருக்கலாம், ஆனால் எந்த கண்ணுக்குட்டியும் தப்பாக வேறு ஒரு தாய் பசுக்கிட்ட போய் பால் குடிக்க போகாது. தன்னுடைய தாய்க்கிட்ட தான் அது கரெக்டாக போகும். அந்த கண்ணுக்குட்டி மாதிரி நாம் செய்த கர்மத்தின் பலன் அந்த தாய்ப்பசு இடத்துல நாம் இருக்கோம். அப்போ நாம் செய்த செயல்களின் பலன் நம்மை தேடி வந்து சரியாக சேர்ந்து விடும். அதனால் நாம் பலனை பற்றி கவலைப்படாமல் எனக்கு வேண்டான்னு முதல்ல சொல்லிவிடுவோம். அப்படி சொல்கிற அளவுக்கு மனசுக்கு ஒரு தெளிவும் தைரியமும் வைராக்கியமும் வந்துடுச்சுன்னா நமக்கு துன்பமும் இருக்காது. துன்பம் இயற்கையில் வந்ததுன்னு சொன்னால் அதை தாங்கிறதுக்கான தைரியத்தை இந்த வைராக்கியம் கொடுத்துடும். அப்போது வாழ்க்கையில் நமக்கு வரக்கூடிய இன்ப துன்பங்களை எப்படி ஏற்கணும்? கர்மயோகி ஒருவன் தான் செய்கிற கர்மத்தின் பலனை இறைவனுக்கு அர்ப்பணித்து விட்டான் அப்படின்னு அதுக்கு என்ன அர்த்தம்? அவனுக்கும் கூட அவன் செய்த செயல்களுக்கு இப்போவோ முன்போ தெரிந்தோ தெரியாமலோ செய்த செயல்களுக்கு பலன் வரும் அப்படின்னு பார்த்துட்டோம். அப்போ அந்த பலனை வந்து அவன் எப்படி ஏற்பான்? வருவதெல்லாம் ஈஸ்வர பிரசாதம். ரெண்டாவது அம்சம் என்ன? வருவதெல்லாம் ஈஸ்வர பிரசாதம். தாயுமானவர் சொல்றார், வாராதெல்லாம் ஒழிய வருவனையெல்லாம் எய்த மனது சாட்சியதாகவே. சாதாரணமாக ஜனங்கள் வந்து ஒரு இதுக்காக ஆசைப்படுவாங்க, அது அவங்களுக்கு கிடைக்காம போயிடலாம். ஒன்று வேண்டான்னு நினைப்பாங்க, அது வந்துடலாம். எது வருதோ வரட்டும், எது வரலையோ அது போகட்டும். அப்போது வருவதெல்லாம் ஈஸ்வர பிரசாதம்னு சொன்னால் நல்லது வந்தாலும் கெட்டது வந்தாலும், இன்பம் வந்தாலும் துன்பம் வந்தாலும், புகழ்ச்சி வந்தாலும் இகழ்ச்சி வந்தாலும், உதவி வந்தாலும் இடைஞ்சல் வந்தாலும், புரிந்து கொண்டு பேசினாலும் புரியாமல் பேசினாலும், பாராட்டினாலும் தூத்தி அரைச்சாலும், என்ன பண்ணினாலும் அது யாரோ ஒரு ஆள் மூலம் வந்தால் கூட கடவுள் தான் அந்த ஆள் மூலம் எனக்கு கொடுக்குறாருன்னு அமைதியாக இருந்துருவானா கர்மயோகி. வருவதெல்லாம் ஈஸ்வர பிரசாதம். இது கர்மயோகத்தினுடைய இரண்டாவது ரொம்ப முக்கியமான அம்சம். நலன் கேடு, இன்ப துன்பம், சிறியது பெரியது, விரும்பத்தக்கது விரும்பத்தகாதது, தனி பொது என்று எந்த அளவுகோல் கொண்டு உன்னுடைய செயல் அளந்தாலும் நம்ம செய்திருக்கக்கூடிய செயல்கள் அனைத்தின் பலனாக நீ எதை கொடுக்கின்றாயோ, அது இன்பமோ துன்பமோ எதுவாக இருந்தாலும் என்னுடைய ஆன்ம முன்னேற்றத்துக்காக நீ வருவது எதுவாக இருந்தாலும் அது என்னுடைய ஆன்மீக முன்னேற்றத்துக்காக இறைவன் எனக்கு அனுப்பியிருப்பது என்று அதை அவனுடைய அருட்பிரசாதமாக ஏற்க வேண்டும். இது கர்மயோகத்தினுடைய இரண்டாவது அம்சம். இப்போ கடவுள் நம்பிக்கை உள்ளவன் ஈஸ்வர அர்ப்பணம் ஈஸ்வர பிரசாதம்னு சொல்லுவான். ரொம்ப பெருசாக கடவுள் நம்பிக்கை இல்லாதவன் கூட கர்மயோகம் செய்யலாம். அவன் என்ன செய்வான், இதனுடைய பலன் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுவான், அவ்வளோதான். அப்போ என்ன வருது, அது வரும் இயற்கை அப்படின்னு போயிடுவான். அப்போது வருவதெல்லாம் ஈஸ்வர பிரசாதம். ஆனால் பக்தியோடு இணைச்சு கர்மயோகம் செய்யும்போது தான் நம்மளால் தொடர்ந்து செய்ய முடியும். அதனால் இறைவன்கிற பெரிய சப்போர்ட், ஒரு ஆதரவு, அப்படி தூணில் சாஞ்சிக்கிற மாதிரி தலை சுற்றும் போது எதையாவது பிடிச்சிக்கிட்டா நமக்கு உடம்புக்கு தைரியமாக இருக்குல்ல, அதை மாதிரி இந்த உலகம் கொடுக்கக்கூடிய அனுபவங்கள் பெரும்பாலும் துன்பமாகவும் கஷ்டமாகவும் இருக்கிறதுனால கடவுளை நாம் பிடிச்சிக்கிறது நமக்கு ரொம்ப நல்லது. பக்தியோடு சேர்த்து கர்மயோகத்தை செய்கிறோம். அப்போது வருவதெல்லாம் ஈஸ்வர பிரசாதம். அப்புறம் நாம் இந்த கர்மத்தை செய்யும் பொழுது இந்த கர்மத்தை குறித்து எப்படி நம்முடைய கருத்து மனோபாவம் இருக்கணும். அதாவது முதல்ல சொன்ன ரெண்டும் ஈஸ்வர அர்ப்பணம் ஈஸ்வர பிரசாதம், இது ரெண்டுமே கர்ம பலனை குறித்தது, செய்யக்கூடிய செயலின் விளைவு, அதை நான் எப்படி ஏற்றுக்கொள்ளணும் என்பதை குறித்தது இந்த ரெண்டும். இப்போ நம்ம பார்க்க போகிற கருத்து கர்மத்தை குறித்து நம்ம என்ன நினைக்கிறோம். ஏன்னா அங்கேயே பல பேருக்கு பிரச்சனை ஆரம்பிச்சிடும். ஒரு காரியம் செய்யணும்னா அதை பார்த்துட்டே இருக்குது, இது கஷ்டமாக இருக்கு, நம்மளுக்கு வேண்டாம் அப்படின்னு நழுவிடுவாங்க. அப்படி நழுவக்கூடாது. இதுக்கு என்னென்ன உதவிகள் நமக்கு வரும், என்னென்ன இடைஞ்சல்கள் வரும், அப்போ இது நமக்கு வேண்டாம் அப்படின்னு சிலர் ஒதுக்குவாங்க. இதை யார் கூட நம்ம செய்யணும், இதை செய்யும்போது யாரெல்லாம் வருவாங்க அப்படின்னு ஆளை பார்த்தும் அந்த காரியத்தை வேணும் வேண்டான்னு சொல்லுவாங்க. இப்போ இது வந்து ஒரு விதத்தில் புத்திசாலித்தனம்தான். ஒருத்தர் பிஸ்னஸ் எடுக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, அப்போ அவர் வந்து இந்த மாதிரி ஆராய்ச்சி பண்ணி தான் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க முடியும். ஆனால் பொதுப்பட கர்ம யோகத்தில் நம்ம செஞ்சே தீர வேண்டிய காரியங்கள் வரும்போது கூட இப்படி விருப்ப வெறுப்பை காமிச்சு அதை தவிர்க்க பார்ப்பாங்க. அது தவறு. கர்மயோகிக்கு அந்த மனப்பான்மை இருக்கக்கூடாது. அப்போ கர்மயோகம் என்ன செய்யணும்? எந்த கர்மம் செய்ய வேண்டிய ஒரு சூழல் ஏற்படுகிறதோ அந்த கர்மம் எப்படி இருந்தாலும், அதாவது அதர்மமாக இருக்கக்கூடாது. அது ஒரு பாயிண்ட் இருக்குது. எதை வேணால் எப்படின்னா இருந்தாலும் நான் செஞ்சிருவேன் அப்படின்னு கர்மயோகி ஒருத்தன் அதர்மத்தை செய்ய மாட்டான், செய்யக்கூடாது. அது அதர்மம் செய்யப்படாததுன்னு அது ஒதுக்கப்பட்டது தான், அது செய்யவே கூடாது. இங்கே செய்யப்பட வேண்டிய தர்மத்துக்கு ஒத்த கர்மம், அதில் தான் இவனுடைய மனப்பான்மை எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தா விடாமுயற்சி இருக்கணும். என்ன விடாமுயற்சி? இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிற கர்மம், நாம் செய்ய வேண்டும் என்று நம் முன் வந்து நிற்கின்ற கர்மம் செய்வதற்கு எளியதோ கடினமோ, செய்யும்போது வருவது உதவியோ இடைஞ்சலோ, செயல் முடிவது வெற்றியிலோ தோல்வியிலோ, செய்தபின் கிடைப்பது புகழ்ச்சியோ இகழ்ச்சியோ, எதுவாக இருந்தாலும் நான் கவலைப்பட மாட்டேன், செய்ய வேண்டியதை செய்து விடுவேன் என்று கர்மயோகி நினைக்கணும். அப்போ காரியம் வந்து சின்னது பெருசுன்னு நினச்சி விடுறது கிடையாது. இது இதை செஞ்சால் மரியாதையாக மதிப்பாக கெத்தாக இருக்கும், அதனால் செய்வேன் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்ல முடியாது. உதாரணமாக ஒரு பெரிய நிகழ்ச்சி நடத்துகிறாங்க ஒருத்தவங்க, அதுக்கு ஒவ்வொருத்தருக்கும் இன்னென்ன வேலை செய்யணும்னு ஒதுக்குறாங்க. அதில் ஒரு வேலை என்ன அப்படின்னா, வரக்கூடிய விருந்தினர்கள் தங்களுடைய காலணிகளெல்லாம் இங்கே ஒதுக்கணும், இந்த இடத்துல போடணும்னு ஒரு இடத்த ஒதுக்குறாங்க. அதில் அந்த காலணிகள் செருப்பு அதெல்லாம் வைக்கிறதுக்கு ஷெல்ஃப் எல்லாம் போட்டு எல்லாம் பண்ணிட்டாங்க. அதை பார்க்கறதுக்கு ஒருத்தரங்க உட்காரணும்ல, நிகழ்ச்சியும் பார்க்க முடியாது, எடுத்து வைக்க வேண்டியது செருப்பாக இருக்கும். சில பேர் தான் கொண்டு அதை ஷெல்ஃபில் வைப்பாங்க, பல பேர் அப்படி விட்டுட்டு போயிடுவாங்க. இப்படியெல்லாம் இருக்குது, நான் இதெல்லாம் செய்ய மாட்டேன் அப்படின்னு ஒரு தொண்டன் சொல்லக்கூடாது. சம்பளத்துக்கு வரணும்னு நினைக்கிறவன் எனக்கு இந்த வேலை வேண்டாம் வேறு வேலை கொடுங்கன்னு சொல்லிட்டு போகலாம், இல்லாட்டா வேறு எங்கேயும் நான் வேலை தேடிக்கிறேன்னு போயிடலாம். ஒரு தொண்டன், ஒரு கர்மயோகி அப்படி சொல்லக்கூடாது.
அதையும் செய்யணும். எனக்கு செருப்பு பார்க்குற டியூட்டியா, நான் அதை செய்கிறேன். எனக்கு பூஜைக்கு பூ பறித்து கொடுக்குற டியூட்டியா, அதையும் செய்கிறேன். பூஜையே பண்ண சொல்கிறியா, அதையும் செய்கிறேன். அதுவும் இதுவும் எனக்கு ஒன்று தான். ஒரு வேலை செய்யணும், நீ கொடுத்துட்ட நான் செஞ்சிடுறேன், அதை சரியாக செஞ்சு முடிப்பேன், இப்படி நினைக்கணும். இதுதான் கர்மயோகம். அப்போ செயல்களுக்கு இடையிலும் ஏற்றத்தாழ்வு பார்க்கக்கூடாது. செய்யும் பொழுது கூட தொடர்பில் வருகிற மனிதர்களிடமும் ஏற்றத்தாழ்வு வேறுபாடு பார்க்கக்கூடாது. நாலா விதமான இயல்புடைய மக்களோடையும் நம்ம பழகி காரியங்கள் செய்ய வேண்டியிருக்கும். அதை பொருட்படுத்தக்கூடாது. அந்த காரியம் கஷ்டமாக ஈஸியாக செய்யலாமா அப்படிங்கிறதையும் நினைக்கக்கூடாது. கஷ்டமாக இருந்தால் அதை எப்படி செய்யணும்னு யோசித்து தான் செய்யணுமே ஒழிய செய்யாமல் தவிர்க்கக்கூடாது. கர்மயோகி தவிர்க்கக்கூடாது. அப்படி நாம் ஒரு காரியத்தை தவிர்த்தா அது காத்திருந்து திரும்ப நமக்கே வந்து சேரும். ஒரு கதை சொல்லுவாங்கல்ல, அதாவது ஒரு வண்ணான் வந்து ஒரு கழுதை வச்சுருந்தான். அந்த வண்ணானுக்கு தெரிஞ்ச ஒருத்தன் சொன்னான், எனக்கு கொஞ்சம் உப்பு மூட்டையெல்லாம் இருக்குப்பா, அதை கொண்டு போய் அங்கே இறக்கணும், உன் கழுதை முதுகில் வச்சு ஏற்றி கொண்டு போய் எனக்கு அங்கே இறக்கி கொடுத்தீங்கன்னா உனக்கு துட்டு தரேன்னு சொல்கிறான். சரின்னு இந்த வண்ணான் வந்து அந்த உப்பு மூட்டையை இந்த கழுதை முதுகில் வச்சு கொண்டு போயிட்டுருக்கான். அப்படி ஒரு ரெண்டு மூணு தடவை கொடுத்து விட்டான். இவனும் கொண்டு இறக்கினான் அந்த இடத்துல. ஒரு நாள் அந்த உப்பு மூட்டையை தூக்கிட்டு போகும்போது இது நிஜமாகவே தெரியாமல் கால் இடறி கீழே விழுந்து அந்த உப்பு மூட்டை வந்து அங்கே மழை பெஞ்சதில் தண்ணி தேங்கி ஒரு சின்ன குட்டையாக தண்ணி அதில் விழுந்துருது. அதில் தண்ணியில் உப்பு மூட்டை விழுந்ததுனால உப்பு கொஞ்சம் கரைஞ்சி போச்சு. அப்புறம் ஐயோ நாம் அவசரப்பட்டு அதை எடுத்து தண்ணியை உதறி திருப்ப இந்த மூட்டையில் ஏற்றி இந்த கழுதை முதுகில் அந்த உப்பு மூட்டையை ஏற்றி கொண்டு போயிட்டுருக்கான். அந்த கழுதை கவனிச்சது, வரும்போது முதல்ல இந்த மூட்டையை வச்சபோது இருந்த கனம் இப்போ இல்லையே. உடனே அது கணக்கு போட்டது கழுதை புத்தி வச்சு, இந்த தண்ணிக்குள்ளே விழுந்த போது தான் இந்த மூட்டை, அதுக்கு பிறகு தான் கனம் குறைஞ்சிது அப்படின்னு சொல்லிட்டு இது என்ன பண்ணிச்சு, அடுத்த நாள் கரெக்டாக அந்த இடத்துல வந்தபோது இந்த தண்ணியை பார்த்த உடனே மூட்டையை தள்ளி விட்டுருச்சு. தானே அப்படி இடையில விழுந்த மாதிரி அந்த மூட்டையை தள்ளி விட்டுது. முதல்ல இந்த வண்ணானை இது ஏதோ தெரியாமல் விழுதுன்னு நினச்சான். அதுக்கப்புறம் அந்த ஆள் உப்பு கொடுக்கறத அவர் நிறுத்திட்டார். அப்போ இவன் துணியை கொண்டு போயிட்டுருக்கான். இது என்ன பண்ணிச்சு, இதுக்கு வந்து முதுகு மேலே இருக்கக்கூடிய மூட்டை உப்பு மூட்டையா துணி மூட்டையான்னு இந்த கழுதிக்கு தெரியல. அது என்ன பண்ணிச்சு, தண்ணி வந்த உடனே டக்குன்னு தள்ளி விட்டுச்சு. அது இப்போ நனைஞ்சு வச்சா அந்த ஈர துணியை அப்படியே தூக்கி தலையில் வச்சான், முதுகில் வச்சான். பார்த்தா ஒரே கனம். ஐயையோ, இன்னைக்கு கனம் கூடி போச்சே, நேற்றுக்கெல்லாம் இந்த தண்ணியில் விழுந்த உடனே அந்த மூட்டை வந்து கனம் குறைஞ்சிது, இன்னைக்கு கூடி போச்சே, இந்த கழுதிக்கு ஒன்றும் புரியல போ அப்படின்னு இந்த வண்ணன் அந்த கழுதியை அடித்து பற்றிக்கிட்டே போகிறான், ஈர துணியை சுமந்து போ அப்படின்னு. அது மாதிரி நாம் நமக்கு வரக்கூடிய கடமையை காரியத்தை அது கஷ்டமாக இருக்குங்கிறதுக்காக செய்யாமல் விட்டோம்னு சொன்னால் நம்ம கணக்கில் அது ஒரு குறையாக இருந்துக்கிட்டே இருக்கும், கடன் வாங்கின மாதிரி. கடவுள் பார்ப்பார், உரிய காலத்தில் திரும்ப அதை நமக்கு செய்ய வைப்பார். அது அப்போ ரொம்ப கனமாக போயிடும், முதல்ல இருந்ததை விட கனமாக போயிடும். ஒருவேளை சின்ன வயசில் செஞ்சுருந்தால் அந்த கஷ்டத்தை தாங்கியிருக்கலாம், வயசான காலத்தில் வந்து சேரும், அவ்வளோ கஷ்டமான காரியம். அதனால கடமையை செய்ய மாட்டேன்னு ஒரு கர்மயோகி சொல்லவே மாட்டான், சொல்லக்கூடாது. அது கஷ்டமாக இருக்குன்னு அழுது புலம்பவும் மாட்டான், மூக்க சிந்த மாட்டான். சரி கஷ்டமாக இருக்கிற காரியம் கஷ்டமாக தான் இருக்கும், செஞ்சுட்டு போகிறேன் அப்படின்னு போவான். இதுதான் கர்மயோகியினுடைய மனப்பான்மை. இப்படி செய்யக்கூடிய கர்மத்தில் அவன் பலன் வேண்டாம்னு சொல்லிட்டான். ஆனால் தன்னுடைய குடும்பத்துக்கும் தனக்குமா எத்தனையோ காரியங்கள் நாம் உலக வாழ்க்கையில் செய்ய வேண்டியிருக்கும். இதை இன்னும் ஒருபடி மேலே தூக்கி கொண்டு போனால் உலக நலனுக்காக மக்களுக்கு பயன்படுவதற்காகவே கர்மம் புரிவது. அப்படி தொண்டர்கள் பல பேர் இருக்கிறாங்க. இப்போ சில பேர் இருப்பாங்க, ஆஃபீஸில் வேலையெல்லாம் பார்த்து ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் பென்ஷன் வந்துட்டுருக்கோம். அவங்க ஒரு ஒரு ஆசிரமத்தோட தொடர்பு வைத்துக்கொண்டு அங்கே என்ன வேலை இருக்கோ அவங்களுக்கு எது முடியுமோ அதெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு சம்பளம் வாங்கிக்க மாட்டாங்க. போக்குவரத்துக்காவது காசு கொடுக்குறோம் வாங்கிக்கோங்க அப்படிம்பாங்க ஆசிரமத்தில். இல்லை அதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம், நான் வந்து செஞ்சுட்டு போகிறேன், எனக்கு சந்தோஷம்தான் அப்படிம்பாங்க. அவங்களுக்கு இதில் செலவு வந்தாலும் பரவாயில்ல, வரவு இல்லாட்டாலும் பரவாயில்ல, நான் செய்கிறேன், எனக்கு ஒரு வேலை கொடுங்க செய்கிறேன், அது உங்களுக்கு பயன்படட்டும். அப்போது இது வந்து சேவை. அந்த வேலையே இயல்பாகவே அவருக்கான வேலை இல்லை, இது அந்த ஆசிரமத்துக்கான வேலை, அந்த ஆசிரமத்தின் மூலம் சமுதாயத்துக்கான வேலை. அப்படி எல்லோருடைய நலனுக்காகவும் அதில் வந்து புகழ் இந்த மாதிரி பிரதிபலனை கூட எதிர்பார்க்காமல் அதை செய்வது கர்மயோகத்தினுடைய மிக நல்ல பகுதி. இப்படி கர்மயோகம்னு சொன்ன முக்கியமாக நான்கு மனப்பான்மைகள் அதில் இருக்கணும். அதில் அஸ்திவாரம் போன மனப்பான்மை இந்த கர்மத்துக்கு பலன் எனக்கு வேண்டாம் என்பது. அதைத்தான் செய்வதெல்லாம் ஈஸ்வரார்ப்பணம் அப்படின்னு பார்த்தோம். இதை அனுசரித்து வரக்கூடிய அடுத்த மூன்று மனப்பான்மைகள் வருவதெல்லாம் ஈஸ்வர பிரசாதம், விடாமுயற்சி, செயல் கடினமோ அந்த இதெல்லாம் சொன்னோம் இல்லையா, எப்படி இருந்தாலும் செய்தே தீருவேன் என்கிற விடாமுயற்சி. அப்புறம் சேவை, பொது நலனுக்காக செய்யப்படும் செயல், அது வந்து கர்மயோகத்தில் அடங்கும். இதைத்தான் சேவை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது வந்து கர்மயோகத்தில் அடங்கும். இப்படி கர்மயோகத்தில் நான்கு அம்சங்கள் இருப்பதை நாம் பார்க்கிறோம். கர்மயோகம் குறித்த இன்னும் சில முக்கியமான விஷயங்கள் சொல்லப்பட வேண்டியிருக்கு. அதையெல்லாம் அடுத்த பகுதியிலே பார்ப்போம். ஜெய் ஸ்ரீ சாரதா மகாமாயி கி
ஜெய்.
ஜெய். ஸ்ரீ சச்சிதானந்த சத்குருநாத மகாராஜ் கி ஜெய்.
ஜெய்.